பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
IBC Tamil செய்திகள்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து 18 பேர் சந்திரிகாவின் பின்னால் போவார்கள் என்று நான் நினைக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து 18 உறுப்பினர்களை தம்முடன் இணைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் சந்திரிகா குமாரணதுங்க ஈடுபட்டு வருவதாக கொழும்பு அரசியலில் பேசப்பட்டு வரும் தகவல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் இதன்போது கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்து பேசிய மஹிந்த ராஜபக்ஷ, சந்திரிகா என்னதான் செய்கிறார் என்பதை பார்ப்போம். ஆனால் சுதந்திர கட்சியிலிருந்து 18 பேர் சந்திரிகாவின் பின்னால் போவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு சென்றால் மிகவும் சிறப்பான போட்டியை ஏற்படுத்துவார்கள். அதுவே நடக்க வேண்டும். எனினும் தற்போது காணப்படுகின்ற பிரச்சினைகளுக்கு ஐக்கிய தேசிய கட்சியுடன் மேலும் பலரும் இணைகின்றனர். ஆனால் பிரச்சினை பெரிதாகும். இதேவேளை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பொய்யுரைக்கிறார். 8 பில்லியன் ரூபாய்களை நாம் செலவு செய்தோமாம். இவ்வாறு செலவு செய்வதற்கு 1 பில்லியன் கூட திரைச்சேரியில் இருக்கவில்லை. நாங்கள் மக்களுக்கு வரி நிவாரணம் கொடுத்தது உண்மை. இந்த நாடு விவசாய நாடு என்பதால் சுய பொருளாதாரத்தை ஏற்படுத்துவதே எமது தேவையாகும். கடந்த அரசாங்கம் மக்களுக்கு எரிபொருள் மானியம் அளிக்கவில்லை. நாங்கள் விலையை குறைத்ததை தொடர்ந்தே அவர்களும் குறைக்க ஆரம்பித்தார்கள். மக்களுக்கு பொய் கூறி தங்களது கூட்டையை இறுக்கி பிடித்துக் கொள்ள வேண்டாம் என்று அரசாங்கத்திற்கு கூற விரும்புகிறேன். வரலாற்றில் முதல் தடவையாக ஊடகங்களில் பெயர்களை கூறி நாடாளுமன்றத்தில் வைத்து தாக்குதல் நடத்துகிறார்கள். இன்று ஒரு சில ஊடகங்கள் மீதான பழிவாங்கலை ஆரம்பித்து விட்டார்கள் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
Send money to Sri Lanka with Spot On Money. Visit www.spoton.money.